எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் தேர்தல் பிர- பிரச்சாரம் இதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு, சுற்றுப்பயணம். அதுல வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்க கொடுக்க இருந்தோம், ஆனா திமுக அரசு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ச்சி.
இல்லை, அதான் திருப்பி அதான் அதான் சொல்றேன், நம்பிக்கை தானே. யார் சொன்னால் செய்வா, இல்லை யார் சொல்றது வந்து வெறும் வெத்து அறிப்பாக அறிவிப்பாக இருக்கும் என்பதை மக்கள் உணர்ந்த காரணத்தினால் கண்டிப்பாக நம்முடைய தலைவர் செய்வார்கள் என்ற நம்பிக்கையின் மீது, எங்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையில தான் நாங்கள் அதை நிறைவேற்றிருக்கோம் என்று தான் சொல்கிறோம். இனி அவங்க நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா தரேன், ரெண்டாயிரம் தரேன், மூவாயிரம் தரேன் என்று சொன்னாலும் அதை மக்கள் கண்டிப்பாக நம்ப மாட்டார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
சார் இந்த பள்ளி
சார், திமுக தனித்து போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு சொல்றாங்க.
எங்களுடைய பலமே வந்து எங்களுடைய கூட்டணி தான். அதெல்லாம் தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக மக்கள் பிரச்சனைக்காக நான் தலைவர் அடிக்கடி சொல்றது அதுதான். இது வந்து ஒரு சீட்டுக்காக சேர்ந்த கூட்டணி இல்லை, இது கொள்கை கூட்டணியாக இருக்குது. எங்களோட தோழமை கட்சி சார்ந்த ஒவ்வொரு தலைவருமே நீங்கள் அதை சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றார்கள். பத்து ஆண்டு காலம் இதை வந்து எப்படி நம்முடைய தலைவர் வந்து ஒரு பாச உணர்வோடு ஒரு அண்ணன் தம்பியோடு கொண்டு சென்று கொண்டிருக்கிறாரோ அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அதே பலத்தோடு நாங்கள் வந்து எங்களுடைய தலைவர் சொன்ன மாதிரி இருநூறையும் தாண்டி வெற்றி பெறும் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
சார்,
சார்,
சார் பள்ளி வந்து சார் பள்ளிகள்
சமீபத்தில் சமீபத்தில் நடந்த சிவகங்கை லாக்அப் டெத் உட்பட இருபத்தி நான்கு சம்பவங்களுக்கு வந்து திராவிட மாடல் அரசு வந்து மன்னிப்பு கேட்கணும் முதல்வர் அப்படின்னு விஜய் பேசியிருக்காரு.
அது அது சார்ந்து தலைமை கழகம் வந்து ஒரு அறிக்கை கொடுக்கும்.
சார் பள்ளிகள் இரவு நேரங்களில் சமூக உறவு கூடாரமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா எல்லாருமே உள்ள வராங்க அப்படின்ட்டு.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் இப்போ நீங்கள் திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு தகவல் சொல்லியிருக்கீங்க இல்லையா நீங்கள், அது சார்ந்து யார் யார் அந்த மாதிரியான விதத்தில் வந்து பள்ளிக்கூடத்தை தவறான விதத்தில் பயன்படுத்துகிறார்களோ அவர் மீது கண்டிப்பாக என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும்னு கண்டிப்பாக எடுக்கும்.
டயா பூஸ்டர் சுகருடைய ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.